அதாவது நம்ம போக வேண்டிய பாதை ஒரே பாதை தான், அதுதான் அடிக்க வேண்டியதான் அப்படிங்கிற அந்த பாதை, அந்த ஒரு மன தெளிவு பேட்ஸ்மேனுக்கு சம்டைம்ஸ் ஹெல்ப் கூட பண்ணலாம். லெக் சைட்ல திருப்பி தோட்டி விட்டாரு. Back to back boundaries. நீங்க இலக்கை கம்மி பண்ணலாம், ஸ்கோரிங் ரேட் அதிகம் பண்ணலாம், எல்லாம் வேணா பண்ணலாம். ஆனா நாங்க இந்த மேட்சை இன்டென்ட்டோட ஆட போறோம் அப்படிங்கிற மாதிரி தொடங்கியிருக்காங்க சிஎஸ்கே. 12 மணிக்கு மேல ஆச்சு, எனக்கே ஒரு மாதிரி இருக்குங்க. ஒரு ராத்திரி இங்க வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துட்டு இருக்கு, IPL 20 Tata IPL 2023 finals. ஆனா எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல. நைட்டு 2 மணிக்கு எழுப்பினாலும் அஜிங்கியா ரஹானே இந்த ஷாட் அடிப்பாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா எனக்கு நிஜமாவே நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. அஜிங்கியா ரஹானே இந்த ஒரு ஷாட் அடிச்சிருக்காரு. ஸ்லைட்லி ஷார்ட்டா போடப்பட்ட பந்து. மகேந்திர சிங் தோனி, மோஹித் சர்மா அவுட்டுங்க. ஆஹா, இந்த மேட்ச்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கா? மகேந்திர சிங் தோனிக்கு இந்த ஒரு தருணம் பெரிய தருணமா இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு சாஃப்ட் டிஸ்மிசல். 13 ரன் 6 பந்துல பால வச்சிருக்கிறது மோஹித் சர்மா. செம்ம யார்க்கர் மோஹித் சர்மா கலக்குறாருங்க. 3 விக்கெட் என்னை வீழ்த்தி கொடுத்திருக்காரு. இந்த டயத்துல ஆர்ஜே பாலாஜி ஒரு ட்வீட், மிஸ் பீயிங் இந்த காம் பாக்ஸ்ல போட்டிருக்காரு. Balajan, I miss you here Bhadran. Mohit Sharma champion நிகழ்றாரு இன்னைக்கு. இப்போதைக்கு 10 ரன் தேவை, 2 பந்துகள்ல. இந்த பால்ல 6 அடிச்சே ஆனோம். மோஹித் சர்மா 4ல் 6 தேவை. ஜடேஜா தூக்கி விட்டாரு. 6 போயிருக்கா, 6 போயிருக்கு. கமத்தார் கமத்த மேன் Ravindra Jadeja சாம்பியன். லைட்டா தான் அந்த யார்க்கரை மிஸ் பண்ணாரு மோஹித் சர்மா. அவ்வளவுதாங்க தேவை ரவீந்திர ஜடேஜாக்கு. 6 வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல அடிச்சாரு ஒரு ஸ்ட்ரைட் 6 பாலா. மோஹித் சர்மா கையில பயந்த மகேந்திர சிங் தோனியால கூட இந்த பால பார்க்க முடியல. வேண்டுதல் எல்லார்கிட்டயும். லெக் சைடுல போட்டாரு. 5வது டைட்டில ஜெயிச்சுட்டாங்க. 2023 IPL final belongs to Chennai Super Kings, most successful franchise ever. Chennai Super Kings, Ravindra Jadeja man of the hour champion. Mumbai இந்தியன்ஸோட ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணிட்டாங்க. 2 IPL கம்மியா விளையாடி Chennai Super Kings most successful franchise ever.
First 4 பந்து குஜராத் டைட்டன்ஸ், கடைசி 2 பந்து பிலாங்ஸ் டு சிஎஸ்கே அப்படின்ற மாதிரி கடைசி நேரத்துல கையை விட்டு அந்த கப்பை தூக்கிட்டாங்கப்பா நம்ம பயிலுங்க.